குரல் கம்மலுக்கான மருத்துவம். குரல் கம்மல்னா கண்ட இடத்துல தண்ணி குடிக்கிறது, இந்த இன்றைக்கி இருக்கிற கலர் அதுங்களை குடிக்கும் பொழுது தொண்டை கட்டிக்கிறோம். தொண்டை கட்டிக்கிச்சுன்னா அதுக்கான மருத்துவத்தை நம்ம பார்க்கணும். அதில் முக்கியமாக மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சித்தரத்தை, மாயிலை, மிளகு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குரல் கம்மல் அதிகமாக பேசுகிறவங்க, மேடை பேச்சாளர்கள், டீச்சர்ஸு, கத்தி கத்தி பேசுகிறவங்க, இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப தேம்பி தேம்பி அழுது இருப்பாங்க. வெளி இடங்கள்ல போய் தண்ணி குடிக்கிறது, நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இருக்கிற எசன்ஸு, இதெல்லாமே வந்து குரல் கம்மலுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அந்த இதை குரல் கம்மலை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மா இலையும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் சாறு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட மிளகும் சிற்றரத்தையும் அரைச்ச பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கரலாம். ரெண்டும் கலந்த பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட தேன் சேர்த்துடலாம். குரல் கம்மல் வந்த உடனே இந்த மருந்தை தயார் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாகவும் நல்லா உமிழ்நீரோடு சேர்ந்து மெது மெதுவாகவும் நீங்கள் ருசித்து சாப்பிட்றப்ப சப்பி சப்பி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்கனாக்கா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த மருந்து போய் நல்லா அந்த குரல் வலையில் பட்டு போகிறப்போ அரிப்பு, அந்த முள் மாதிரி குத்துறது, சில இது கத்தி கத்தி பேசுனதுனால அந்த வீக்கம் வீங்கி இருக்கும். அது வலியே வீக்கம் எல்லாத்தையும் சரி பண்ணும். குரல் கம்மல் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
குரல் கம்மலுக்கு நம்ம மருந்து தயாரிக்கிறோம். குரல் கம்மலுக்கு சித்தரத்தை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, மாயிலை, மிளகு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா குரல் வளம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். எவ்வளோ குரல் கம்மி இருந்தாலும் சரியாகும். தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு சாப்பிட்ணும். இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.